tubetamil வணக்கம். இஸ்ரேல் ரபா நகரத்தில் பாதுகாப்பு வலயம் என்று கூறப்பட்ட சிறப்பு பாக்ஸின் மீது நடத்திய படுமோசமான தாக்குதலில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது நாற்பத்தி ஐந்தாக உயர்வடைந்திருக்கின்றது. இது மிக ஆபத்தான ஒரு விடயம் என்றும் இத்தகைய செயல் மன்னிப்பிற்கு உரியது அல்ல என்றும் இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் இப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு மத்தியஸ்தம் வகித்துக் கொண்டிருக்கின்ற எகிப்து நாடு காட்டமாக கூறியது. காலை இன்று மாலை எகிப்திய படைகளுக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் துப்பாக்கி பிரயோகம் ஏற்பட்டது. காசா எகிப்து எல்லை பகுதியில் இந்த துப்பாக்கி பிரயோகம் ஏன் ஏற்பட்டதென்று தெரியவில்லை. ஆனால் எகிப்திய படைகளில் ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார் என்றும் அதை எகிப்து இன்னமும் ஊர்ஜிதம் செய்யவில்லை என்றும் கூறப்படுகின்றது. எனவே எகிப்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு பெரிய முருகலான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருப்பதானது பேச்சுவார்த்தையை பாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் இது சிவில் பகுதி, இந்த இடத்தில் குண்டு வீசக்கூடாது. ஆனால் இஸ்ரேல் குண்டு வீசி இருக்கின்றது. இதனால் காசா பகுதியில் பொதுமக்கள் குண்டு வீசாமல் பாதுகாப்பாக வாழ்வதற்கான வலயம் என்று ஒரு வலயமே கிடையாது என்று காசா பகுதியில் இருக்கின்ற எல்லை கடந்த வைத்தியர்கள் பிரிவு தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் கூறுகின்றது, இந்த இடத்தில் ஹமாஸ் அமைப்பினுடைய உயர்மட்டத்தவர்கள் இருந்தார்கள் என்றும் அவர்களை குறிவைத்தே இந்த தாக்குதலை நடத்தினோம் என்றும் கூறியிருக்கின்றது. இருப்பினும் இது அகதிகள் முகாம், பெருந்தொகையானவர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள், இவர்கள் பொதுமக்கள் என்பதனால் என்னதான் நடைபெற்றது என்பதை விசாரிக்கின்றோம் என்று வழமை போல் இஸ்ரேல் இந்த விவகாரத்தை கைவிட்டிருக்கின்றது. ஆனால் மற்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களையே கூறி வருகின்றன. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்த தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்னதாக நேற்று இரவு ஒன்பது மணியில் இருந்து தன்னுடைய போர்க்கால பாதுகாப்பு சபையை அழைத்து கடுமையான மந்திர ஆலோசனைகளை நடத்தியிருந்தார். இந்த மந்திர ஆலோசனைகளில் அவர் போர்க்குற்ற கைதிகளினுடைய பரிமாற்றம், அமைதி பேச்சுக்களை குறித்து பேசினார் என்று ஒரு செய்தி வெளியானாலும் கூட அவர் என்ன பேசினார் என்பதை ரபாவில் நடைபெற்ற தாக்குதல் தெளிவாக உலகிற்கு காட்டியிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலின் மீது நேற்று நடத்திய ராக்கெட் தாக்குதல்கள் இஸ்ரேலில் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை உடனடியாக கூற முடியாமல் இருந்தது. ஆனால் இன்று நடைபெறும் தாக்குதல் அதை விளங்கப்படுத்தும் என்று நேற்றைய செய்திகளில் கூறியிருந்தோம். இன்று இஸ்ரேல் மிக மோசமான தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய செய்தியாளர் ராஸ்முஸ் டன்கோல்ட் கூறுகின்ற பொழுது, இதுவரை ஒரு காலில் பாய்ந்து வந்து அடித்த இஸ்ரேல் எல்லாவற்றையும் மறந்து ஆத்திரத்துடன் இரண்டு கால்களாலும் பாய்ந்து அடித்தது போல பாலஸ்தீன அகதி முகாமை தாக்கியிருக்கின்றது. இதற்கு காரணம் ஹமாஸினுடைய ராக்கெட் தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேலுக்கு பலத்த மன நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு பெரும்பாலும் அழிவு கட்டத்திற்கு வந்துவிட்டது. இனி அவர்களால் மீண்டெழ முடியாது என்று இஸ்ரேலிய மக்களுக்கு ஆறுதல் கொடுத்த இஸ்ரேலிய பிரதமர் இப்பொழுது மறுபடியும் ஹமாஸ் எழுந்து வந்திருக்கின்றது என்றால் தன்னுடைய கருத்து பிழையாகிவிட்டது என்ற கோபத்தை அடைந்திருக்கின்றார். இஸ்ரேலிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது இந்த தாக்குதலினால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக, ஹமாஸ் அமைப்பு கட்டுக்குலைந்து விடவில்லை, அவர்கள் உறுதியாகத்தான் இருக்கின்றார்கள் என்றால் இதுவரை நடைபெற்ற போரினுடைய விளைவு என்ன? பொதுமக்களினுடைய மரணம் தானா? இவ்வளவு பொதுமக்களும் மரணமடைந்திருக்கின்றார்கள், ஆனால் ஹமாஸ் அமைப்பை அழிக்க முடியவில்லை என்றால் எலியை பிடிப்பதற்கு கூரையை கொளுத்திய வேலை அல்லவா செய்திருக்கின்றீர்கள் என்று வரும் அல்லவா? இது இரண்டாவது பிரச்சனை. ஜோர்டான், குவைத் நாடுகள் இது போர்க்குற்றம் என்று கண்டித்திருக்கின்றன. ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பேயாபோக் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த வேண்டும், இல்லையேல் பணைய கைதிகளை மீட்பது கடினம் என்று கூறினார். மேலும் சர்வதேச சட்டங்களை மதித்து நடக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த இடத்தில் ஸ்பானியா நாட்டிற்கு இஸ்ரேல் ஓர் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. நீங்கள் இரண்டு ஸ்டேட் பாலஸ்தீனத்தை ஆதரித்திருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் இனிமேல் எருசலேத்தில் அமைந்திருக்கின்ற உங்கள் தூதராலயத்தில் இருந்து பாலஸ்தீனர்களுக்கு விசா வழங்குகின்ற எந்த பணியையும் செய்ய முடியாது, ஜூன் மாதம் முதலாம் தேதியுடன் நிறுத்தி விடுங்கள் என்று கூறி ஸ்பானியாவிற்கு எச்சரிக்கையும் வழங்கியிருக்கின்றது. ஆனால் ஸ்பானியா பின்வாங்கியதாக இல்லை. ஸ்பானியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற இருபத்தி ஆறு நாடுகளும் ஏன் இன்னமும் மௌனமாக இருக்கின்றீர்கள், அனைவரும் ஒன்றாக இணைந்து ஐ சி ஜேயை பலப்படுத்த வேண்டும், அப்பொழுதுதான் போர்க்குற்ற நீதிமன்றத்திற்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதலுக்கு பதிலடியாக போர்க்குற்ற நீதிமன்றம் அடுத்த கட்ட தண்டனையையும் தீர்ப்பையும் வழங்க முடியும், இனியும் நீங்கள் தாமதிக்க முடியாது என்று அவர் கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை ஆணையர் ஜோசப் போரில் இப்பொழுது சற்று முன்னதாக இந்த தாக்குதலை கண்டித்திருக்கின்றார். காலையில் அவர் கண்டிக்கவில்லை. எகிப்திய படைகளுடன் மோதிய இஸ்ரேல் லெபனானையும் மறக்கவில்லை. லெபனானில் இரண்டு இலக்குகளில் தாக்குதலை நடத்தி குண்டுகளை வீசியிருக்கின்றது. இவை அனைத்தும் ஆயுத களஞ்சியங்கள், ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத களஞ்சியங்கள் என்று கூறியிருக்கின்றது. பெரும் அனர்த்தம் விளையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் போர்க்குற்ற நீதிமன்றை மதிக்காது இஸ்ரேல் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலைக்கும் இஸ்ரேலினுடைய விளக்கம் என்னவென்றால், தாங்கள் மனித படுகொலை செய்யவில்லை, சர்வதேச சட்டங்களை மீறவில்லை, ஆனால் போர்க்குற்ற நீதிமன்றம் என்பது இஸ்ரேலை விட பெரியது அல்ல, அவர்கள் அதிகார சக்தி அல்ல, அவர்களுடைய பேச்சை கேட்க வேண்டிய தேவையும் நமக்கு கிடையாது என்று அவற்றை நிராகரித்திருக்கின்றது இஸ்ரேல். இதனால் போர்க்குற்ற நீதிமன்றை மீறி இந்த தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதேவேளை இந்த தாக்குதல் தொடர்பாக பிரான்சினுடைய புகழ்பெற்ற தத்துவவியலாளரும் போர்க்கள ஆவணப்படங்களை தயாரிப்பவரும் போர்க்களங்களில் நிற்பவரும் ஆகிய பி ஹெச் எல் என்று அழைக்கப்படுகின்ற பெர்னார்ட் ஹென்றி லெவியனுடைய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. அவருடைய கருத்தை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் குறிப்பிடுவது போல பயங்கரவாத அமைப்பு அல்ல, அவர்கள் நன்கு வடிவமைக்கப்பட்ட பயிற்சி கொடுக்கப்பட்ட கட்டுமஸ்தான இராணுவமாக இருக்கின்றார்கள். ஆனபடியால் தான் இஸ்ரேலிய படைகளையே இஸ்ரேலுக்குள் நுழைந்து கொன்று ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்று இருநூற்றி ஐம்பது பேரை இஸ்ரேலில் இருந்து பணைய கைதிகளாக காவி சென்றார்களாக இருந்தால் அவர்கள் வெறும் உணர்ச்சி வசப்பட்ட பயங்கரவாதிகள் அல்ல, அவர்கள் நன்கு பயிற்றப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இப்பொழுது எல்லா நாடுகளும் இஸ் பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வை வழங்க வேண்டும் என்று கூறுகின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அதை வழங்க மாட்டேன் என்று மறுக்கின்றார். ஆனால் உண்மையில் ஹமாஸ் அமைப்பு இரண்டு ஸ்டேட் தீர்வை ஏற்றுக்கொள்ளுமா? அவர்களுடைய எண்ணமே இரண்டு ஸ்டேட் தீர்வு அல்ல, அவர்கள் இஸ்ரேல் என்ற நாட்டை உலக படத்திலிருந்து அழித்தெறிந்து விட வேண்டும் என்ற கொள்கையுடையவர்கள். இந்த கொள்கைதான் ஈரானுக்கும் இருக்கின்றது. எனவேதான் இருவரும் நண்பர்களாக இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலினுடைய இப்போதைய தாக்குதல்கள் இஸ்ரேலினுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் என்பது உண்மைதான். ஆனால் இஸ்ரேல் என்ற நாட்டையே எதிரிகள் துளைத்தெறிய வருகின்ற நிலையில் இமேஜ் என்னாகும் என்று பார்த்து காத்திருந்தால் இஸ்ரேலே இல்லாமல் போய்விடும் என்பதனால் இஸ்ரேலுக்கு வேறு வழியில்லை, தாக்குகின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பை முற்றாக அழிக்க வேண்டும் அல்லது அவர்கள் சரணடைய வேண்டும். இதை செய்ய முடியவில்லை. இதை செய்ய முடியாவிட்டால் அடுத்தது என்ன செய்யலாம்? அவர்கள் இருக்கின்ற இடங்கள் எல்லாவற்றையுமே தரைமட்டமாக்கிவிட்டால் அவர்களுடைய தாக்குதல் வளங்கள் எல்லாமே அழிந்து போய்விடும். அதுவும் ஒரு வகை போர்தான். இப்படி ஒரு போரை செய்தால் மத்திய கிழக்கே திரண்டு வந்து விடுமா என்றால் அதுவும் ஒரு பரிசோதனை தான். இஸ்ரேல் ரபா மீது தாக்குதலை தொடர்ந்தால் மத்திய கிழக்கு இப்போது இருப்பதை விட மேலும் ஒரு சுற்று வேகமாக அலையாக எழும்பும். அதன் பின்னர் அந்த அலைகள் தானாக அடங்கி போய்விடும். இஸ்ரேலினுடைய பல தசாப்த தாக்குதல்களை எல்லாம் அவர்கள் அலைகள் போல பொங்குவதும் பின்னர் ஓய்ந்து போவதுமாக இருக்கின்றார்கள். ரபாவினுடைய பேரழிவு வந்தால் அப்பொழுதும் அதுதான் நடக்கப் போகின்றதே அல்லாமல் அவர்கள் பின்வாங்கி விடுவார்கள் என்றே அவர் கூறுகின்றார். இது இஸ்ரேலுக்கும் தெரியும். அவர்கள் வருகின்றார்களா என்பதை பார்ப்பதற்கும் இது அவசியமாக இருக்கின்றது. எனவே இந்த தாக்குதலானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும். அதேவேளை சர்வாதிகாரிகளினுடைய குரலை காது கொடுத்து கேட்காவிட்டால் ஐரோப்பாவிற்கு ஆபத்தாக வரும் வரப்போகின்ற பிரச்சனைகள் ஐரோப்பாவிற்குள்ளும் இது போன்ற நிலைமைகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்கின்றது. எனவே ஐரோப்பா தன்னுடைய பெருமையை இழந்து விடாமல், விட்டு கொடுக்காமல், சமரசம் காணாமல் தன்னை உறுதியாக காப்பாற்றிக் கொள்ளாவிட்டால் ஐரோப்பாவும் அழிவை சந்திக்கும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த பிரச்சனை இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை அல்ல, அந்த பிரச்சனை ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை அல்ல. இந்த இரண்டு பிரச்சனைகளும் ஐரோப்பாவின் அடிவயிற்றில் எரிகின்ற பிரச்சனைகள் என்று கூறியிருக்கின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.